பொதுவாக எந்த ஒரு நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் தன்னோட ஐம்பதாவது படம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. அந்த ஐம்பதாவது படமே நிறைய பேர்த்துக்கு பயங்கரமான ஃப்ளாப் கொடுத்துருக்குது, நிறைய பேர்த்துக்கு பயங்கரமான ஹிட் கொடுத்துருக்குது. அப்படி யாராருக்கெல்லாம் ஹிட் கொடுத்துருக்குது, யாராருக்கெல்லாம் ஃப்ளாப் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுசாக பாருங்க, சீரியஸ்லி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கரண்ட்ல நடிச்சிட்டு இருக்கிற நடிகரான சூப்பர் ஸ்டாரோட ஐம்பதாவது திரைப்படம் என்னன்னு கேட்டிங்கன்னா நான் வாழ வைப்பேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதுல சிவாஜி கணேசன் சாரோட ரஜினி சார் சேர்ந்து நடிச்ச இந்த படம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஃப்ளாப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல கமலஹாசன் அவர்களோட ஐம்பதாவது திரைப்படமான மூன்று முடிச்சு ரிலீஸ் ஆச்சுங்க. இந்த படத்தோட ஹீரோயின் ஸ்ரீதேவிங்க. படத்துல வில்லனா ரஜினி சார் தான் நடிச்சிருப்பாரு. ஓவராலா படம் எப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த பீரியட்ல இந்த படம் பாத்தீங்கன்னா சூப்பர் ஹிட்டுங்க. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தளபதி விஜய் அவர்களோட சுறா திரைப்படம் டிசாஸ்டர் மூவி தாங்க சொல்லணும். படம் பாத்தீங்கன்னா பயங்கரமான ஃபிளாப். இந்த மூவில பயங்கரமா அடிபட்டு எழுந்தவர் இன்னைக்கு வரைக்குமே சக்சஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாதுங்க. இந்த மாதிரி ஒரு ஐம்பதாவது திரைப்படம் யாருக்குமே அமையாது அப்படிங்கிற மாதிரி மங்காத திரைப்படம் தாங்க தல அஜித்துக்கு ஒரு பிளாக் பஸ்டர் மூவியா அமைஞ்சது. இன்னைக்கு வரைக்குமே இந்த திரைப்படம் ஒரு கல்ட் பிலிம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம ஒரு ட்ரெண்ட் செட்டராகவும் இருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறமா ஜோதிகா இப்ப ரீசெண்டா நடிக்க ஆரம்பிச்சாங்க. உடன்பிறப்பு அப்படிங்கிற படம் தான் ஜோதிகா அவர்களோட ஐம்பதாவது திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வந்தாலும் படம் டீசென்டான ஒரு படமா அமைஞ்சதுங்க. அதனால இந்த திரைப்படம் ஹிட். கொஞ்ச நாளாவே பிரபுதேவாவோட படங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாயிட்டு வந்துட்டு இருந்துச்சு இல்லையா? பிரபுதேவாவும் பார்த்தீங்கன்னா ஐம்பதாவது படத்தை கிராஸ் பண்ணிட்டாரு. பொன் மாணிக்கவேல் அப்படின்னு அவரோட படம் தாங்க அவரோட ஐம்பதாவது திரைப்படம். இந்த திரைப்படம் ரீசெண்டாக தாங்க ரிலீஸ் ஆச்சு. ஆனால் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு டிசாஸ்டர் மூவி அப்படின்னு தாங்க சொல்லணும். தல அஜித்துக்கு எப்படி மங்காத்தா அப்படிங்கிற ஒரு அருமையான மூவி அமைஞ்சதோ அதே மாதிரி விஜய் சேதுபதிக்கு மகாராஜா அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்ட மூவி கிடைச்சிருந்துச்சு. மகாராஜா இவரோட ஐம்பதாவது மூவி படம் பிளாக் பஸ்டர் ஹிட்டுங்க. விஜய் சேதுபதி நடிச்ச நல்ல படத்துல இதுவும் ஒண்ணுங்க. மாதவன் அவர்களோட ஐம்பதாவது திரைப்படமான வேட்டை திரைப்படத்தை லிங்குசாமி தான் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. ஒரு நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா மாதவனுக்கு ஒரு கம்பேக் மூவியா அமைஞ்சதாங்க இந்த வேட்டை திரைப்படம். இந்த திரைப்படம் சீரியஸ்லி சூப்பர் ஹிட், ரொம்ப நல்லா இருக்கும். வித்தியாசமான கதைகளை மட்டுமே சூஸ் பண்ணி நடிக்கிற சியான் விக்ரம் அவர்களோட ஐம்பதாவது திரைப்படம் ஐ. இந்த படத்துக்கான ஹைப் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ஆனா படம் பாத்தீங்கன்னா நிறைய பேரை சாட்டிஸ்ஃபை பண்ணல. இருந்தாலும் போட்ட காசு அந்த படக்குழு எடுத்தனால இந்த படத்தை ஒரு ஹிட்னு சொல்லலாம். நேற்று ரிலீஸ் ஆன ராயன் திரைப்படம் தனுஷ் அவர்களோட ஐம்பதாவது திரைப்படங்க. திரையரங்குகளை இன்னைக்கு வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கு. படத்துக்கு ஒரு சில நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்தாலும் படம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிற டாக்ஸ் எல்லாத்து மத்தியிலும் இருக்கு. அதனால இந்த படம் சூப்பர் ஹிட். சின்ன தளபதினு சொல்லக்கூடிய பரத் அவர்களோட ஐம்பதாவது திரைப்படம் லவ்ங்க. ரீசெண்ட் டைம்ல நிறைய நல்ல படங்கள் கொடுத்திருந்தாலும் அவரோட ஐம்பதாவது திரைப்படத்துல அவர் கோட்டை விட்டுட்டாரு. ரீமேக் படமா அமைஞ்சாலும் படம் எதிர்பார்த்த அளவு போகலங்க. படம் வந்து ஃபிளாப் ஆயிருச்சு. த்ரிஷா அவர்கள் கமலஹாசன் அவர்களோட சேர்ந்து நடிச்ச தூங்காவனம் தான் இவங்களோட ஐம்பதாவது திரைப்படம். வித்தியாசமான கதைக்களத்தோட அமைஞ்ச இந்த தூங்காவனத்துல த்ரிஷா அவர்கள் வந்து காப்பா நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் வந்து சூப்பர் ஹிட் ஆச்சு. த்ரிஷாவை தொடர்ந்து ஆக்ட்ரஸ்ல இப்போ வரைக்கும் நடிச்சிட்டு இருக்கிறவங்க நயன்தாரான்னு சொல்லலாம். இவங்களோட ஐம்பதாவது திரைப்படம் மாயா. காமெடியான பேய் படங்கள் வந்துட்டு இருந்த சூழ்நிலையில மாயா அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து திரையரங்கையை சும்மா அதிர விட்டுச்சு. சீரியஸ்லி மாயா அப்படிங்கிற திரைப்படம் வந்து சூப்பர் ஹிட் திரைப்படங்க.
ரொம்ப நாளாக இந்த மகா அப்படிங்கிற திரைப்படம் வந்து கிடப்பில் கிடந்துச்சுங்க. இது அவங்களோட ஐம்பதாவது திரைப்படம். ரொம்ப நாளுக்கு அப்புறமா ரிலீஸ் ஆச்சு. ஆனால் இந்த மூவி வந்து எதிர்பார்த்த அளவு போகல. சிம்பு ஹன்சிகா மோத்வானி நடிச்சிருக்கிற இந்த மகா திரைப்படம் ஒரு டிசாஸ்டர் மூவின்னு சொல்லலாம். வித்தியாசமாக பேசக்கூடியவர், வித்தியாசமாக படம் எடுக்கக்கூடியவர் தன்னோட ஐம்பதாவது படத்தை எப்படி கோட்டை விட்டாருன்னு தெரியலங்க. பார்த்திபன் அவர்களோட ஐம்பதாவது திரைப்படம் வித்தகன்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு போகல. இந்த திரைப்படம் இவருக்கு மிகப்பெரிய ஃபிளாப்பாக அமைஞ்சது. ஆக்ஷன் கிங் அர்ஜுன் அவர்களோட தெலுங்கு திரைப்படமான ஆகஸ்ட் பதினஞ்சு ராத்திரி இவரோட ஐம்பதாவது திரைப்படங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிளாப் மூவி. சத்யராஜ் அவர்களோட ஆரம்ப காலத்தில் அவர் கேரக்டர் ரோலு, வில்லன் ரோலு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா? அவரோட ஐம்பதாவது திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மங்கம்மா சபதம். இதில் கமலஹாசன் அவர்கள் தான் ஹீரோவை நடிச்சிருப்பாரு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு போகலைங்க. சத்யராஜ் சார் மாதிரியே சரத்குமார் சாரும் நிறைய வில்லன் கேரக்டர்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த சமயத்தில் அவரோட ஐம்பதாவது திரைப்படமாக அமைஞ்சது பார்த்தீங்கன்னா ஆதித்யன். இது இவர் ஹீரோவா நடிக்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்ப காலம் தாங்க சொல்லணும். படம் எதிர்பார்த்த அளவு போகல, படம் ஃபிளாப் ஆயிடுச்சு. மறைந்த விஜயகாந்த் அவர்களோட ஐம்பதாவது திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நீதியின் மறுபக்கம். ராதிகா பேரா பண்ணியிருக்கிற இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு டீசென்டான திரைப்படமாக அமைஞ்சது. இது விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு ஹிட் திரைப்படம் சொல்லலாம். ஒரு சில பேருக்கு ஐம்பதாவது திரைப்படம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு அமையலைனாலும் அவங்களோட அடுத்தடுத்த திரைப்படங்கள் நல்லா அமையறதுனால இன்னைக்கு வரைக்குமே இண்டஸ்ட்ரியில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. இதில் உங்களுக்கு யாரோட ஐம்பதாவது திரைப்படம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க.